ஓம் சாந்தி. சாராம்சம். இனிய குழந்தைகளே, உங்கள் இலக்கை எப்பொழுதும் உங்கள் முன்னிலையில் வைத்திருங்கள். அப்பொழுது நீங்கள் தொடர்ந்தும் தெய்வீக குணங்களை விருத்தி செய்வீர்கள். இப்பொழுது நீங்களே உங்களை பராமரித்துக் கொள்ள வேண்டும். அசுர குணங்களை அகற்றி தெய்வீக குணங்களை கிரகித்துக் கொள்ளுங்கள். கேள்வி: ஒரு நீண்ட ஆயுளை கொண்டிருப்பதற்கான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றிருந்தாலும், நீண்ட ஆயுளை கொண்டிருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முயற்சி என்ன? பதில்: ஒரு நீண்ட ஆயுளை கொண்டிருப்பதற்கு தமோபிரதானிலிருந்து சதோபிரதான் ஆகுகின்ற முயற்சியை செய்யுங்கள். நீங்கள் எந்தளவிற்கு அதிகமாக தந்தையை நினைவு செய்கிறீர்களோ அந்தளவிற்கு நீங்கள் சதோபிரதான் ஆகுவீர்கள். உங்கள் ஆயுட்காலம் அதிகரிப்பதுடன் மரண பயமும் அகற்றப்படும். தாரணைக்கான சாராம்சம் 1. மகாத்மாக்கள் ஆகுவதற்கு சகல தூய்மையற்ற தீய பழக்க வழக்கங்களை முடித்து விடுங்கள். துன்பத்தை விளைவித்தல், சண்டை சச்சரவில் ஈடுபடுதல் ஆகியவை நீங்கள் செய்யக்கூடாத தீய செயலாகும். உங்களுக்கு ஓர் ராஜ்ய திலகத்தை கொடுப்பதற்கான உரிமையை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். 2. உலகிய வியாபாரத்திலிருந்தும் சர்ரதாரிகளிடமிருந்தும் உங்கள் புத்தியை அகற்றி நறுமணமிக்க மலர்கள் ஆக்குங்கள். ஒரு மறைமுகமான வருமானத்தை சம்பாதிப்பதற்கு நடக்கும் பொழுதும் உலாவித் திரியும் பொழுதும் சரீரமற்றிருப்பதை பயிற்சி செய்யுங்கள். ஆசீர்வாதம். தூய்மையான ஆக்கபூர்வமான எண்ணங்களை கொண்டிருக்கின்ற ஓர் இரத்தினமான நீங்கள் உங்களுடைய சொந்த தூய்மையான ஆக்கபூர்வமான எண்ணங்களின் சக்தியை பயன்படுத்துவதன் மூலம் ஆத்மாக்களை கவலைப்படுவதிலிருந்து விடுவிப்பீர்களாக. ஸ்லோகம். பாப்தாதாவின் வழிகாட்டலை தெளிவாக பெற்றுக் கொள்வதற்கு உங்கள் மனதினதும் புத்தியினதும் ரேகையை தெளிவாக வைத்திருங்கள். ஓம் சாந்தி.